Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப போர் முறைகளும் மாறி வருகின்றன. துப்பாக்கி, கையெறி குண்டு, பீரங்கி, ஏவுகணை என பல்வேறு கட்டத்தை தாண்டி இப்போது ட்ரோன் மூலம் தாக்குதல் நடக்கிறது. குறிப்பாக அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள் எனப்படும் ஆளில்லா விமானம் மூலம் நடத்தப்படும் தாக்குதல் துல்லியமாகவும் கண்ணிமைக்கும் நேரத்திலும் நடந்து விடுகிறது. இஸ்ரேல் இராணுவத்திற்கும் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கும் இடையே நடந்த போரிலும் சரி, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நடந்த போரிலும் சரி, அதிக அளவு ட்ரோன் தாக்குதல்கள் நடந்துள்ளன. எதிர்காலத்தில் போர்கள் நடக்கும்போது ட்ரோன் தாக்குதல்களை தடுக்க ஒவ்வொரு நாடும் அதிநவீன தொழில்நுட்பத்தை கையில் வைத்திருப்பது காலத்தின் தேவையாகிவிட்டது. இதனால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கும் பல நாடுகள் லேசர், ரேடியோ வேவ்ஸ் என பல தொழில்நுட்பங்களை தங்கள் ஆயுதமாக பயன்படுத்த தொடங்கிவிட்டன. அந்த வகையில் நமது பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமான DRDO laser மூலம் இயங்கும் ஒரு ஆயுதத்தை உருவாக்கியுள்ளது. MK-2A என பெயரிடப்பட்டுள்ள இந்த லேசர் ஆயுதத்தை கடந்த 13ஆம் தேதி DRDO வெற்றிகரமாக சோதனை செய்தது. 5 கிலோமீட்டர் தூரத்தில் வரும் எதிரி நாட்டு ட்ரோன்களை இந்த ஆயுதம் துல்லியமாக தாக்கி அழிக்கும். America, Britain, Israel, Germany, Russia, China என இதுவரை மொத்தம் 6 நாடுகளிடம் மட்டுமே இந்த லேசர் ஆயுதம் இருந்தது. DRDOவின் இந்த வெற்றிகரமான சோதனை மூலம் லேசர் ஆயுதத்தை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இப்போது இந்தியாவும் சேர்ந்துள்ளது. பிரதமர் மோடியின் தற்சார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் இந்த லேசர் ஆயுதம் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டிருப்பது இராணுவ தளவாட உற்பத்தியில் ஒரு புது மைல்கல். இந்த லேசர் ஆயுதம் மூலம் ஆளில்லா விமானங்கள் மட்டுமன்றி ஹெலிகாப்டர்களையும் கூட முற்றிலுமாக அழிக்க முடியும் என்று DRDO கூறியது பலரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. லேசர் ஆயுத தொழில்நுட்பத்தை 2017ஆம் ஆண்டிலேயே DRDO உருவாக்கியது. அப்போது உருவாக்கப்பட்ட ஆயுதம் மூலம் வெறும் 2 கிலோமீட்டர் தூரத்திற்குள் இருக்கும் இலக்குகளை மட்டுமே அழிக்க முடியும்.
ஆனால் இப்போதுள்ள 30 கிலோவாட் திறன் கொண்ட லேசர் ஆயுதத்தால் 4 முதல் 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் இலக்குகளை கூட அழிக்க முடியும். லேசர் கதிர் இயக்கத்தின் மூலம் ட்ரோன்களின் உட்கட்டமைப்பை சிதைத்து அவற்றின் கண்காணிப்பு சென்சார்களை செயலிழக்கச் செய்து அவற்றை வீழ்த்த முடியும் என DRDO கூறியுள்ளது. ஏவுகணைகளையும் ஏவுகணை தடுப்பு அமைப்புகளையும் உருவாக்க அதிக பணம் செலவாகும். ஆனால் லேசர் ஆயுதத்தை குறைந்த செலவில் உருவாக்க முடியும். ஏவுகணை மூலம் பதிலடி கொடுக்கும் போது சேதாரம் அதிகமாக இருக்கும். அது மட்டுமன்றி சுற்றுச்சூழலுக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் லேசர் ஆயுதம் துல்லிய தாக்குதல் நடத்துவதால் நமக்கு சேதாரம் குறைவாகவே இருக்கும். தரையில் இருந்தும் போர் கப்பல்களில் இருந்தும் இந்த லேசர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடியும். இப்போது 30 கிலோவாட் திறன் கொண்ட MK2A வகை லேசர் மூலம் வெறும் 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் எதிரிகளின் ட்ரோன்களை மட்டுமே குறிவைக்க முடியும். இதில் அடுத்த பாய்ச்சலாக 300 கிலோவாட் திறன் கொண்ட லேசர் ஆயுதத்தை DRDO தயாரித்து வருகிறது. சூர்யா என பெயரிடப்பட்டுள்ள அந்த நவீன ஆயுதம் அடுத்த 2 ஆண்டுகளில் சோதனை செய்யப்பட வாய்ப்புள்ளதாக DRDO வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த சோதனை வெற்றிகரமாக முடிந்தால் 20 கிலோமீட்டர் தொலைவில் வரும் எதிரி நாட்டு போர் விமானத்தை கூட லேசர் ஒளிக்கற்றை மூலம் சுட்டு வீழ்த்த முடியும். ராஜஸ்தான், பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள் வழியாக ட்ரோன்கள் மூலம் ஆயுதம் மற்றும் போதைப் பொருட்களை இந்தியாவுக்குள் அனுப்ப பாகிஸ்தான் அடிக்கடி முயற்சி செய்வது உண்டு. பல நேரங்களில் அந்த ட்ரோன்களை இந்திய இராணுவம் சுட்டு வீழ்த்துவிடும். அதே போல ஆளில்லா விமானம் மூலம் லடாக் எல்லையில் நம்மை உளவு பார்க்கும் வேலையை சீனா அடிக்கடி செய்து வருகிறது. DRDOவின் இந்த லேசர் ஆயுதம் மூலம் பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் அத்துமீறலுக்கு இனி முடிவு கட்டப்பட வாய்ப்பு உள்ளது.